Quality nursery garden சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். உங்களுக்கு ஏதாவது கார்டனிங் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை மேல் கார்டனிங் சம்மந்தப்பட்ட ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னாலோ மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். நம்மக்கிட்ட எல்லா விதமான கார்டனிங் ப்ராடக்ட்ஸும் பிளான்ஸும் அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி குவாலிட்டி நர்சரி கார்டன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுத்து கமெண்ட் கொடுங்க. ஸோ that அது எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். அடுத்தது இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு அடுத்தது இந்த வீடியோவில் வந்துட்டு நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் கார்டனிங் ஃப்ளவர்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஃபர்டிலைசர்ஸ், அது எப்படி வளர்க்குறது, அதுக்கு என்ன பிரச்சனை, அதுங்களை எப்படி நல்ல பூக்கள் பூக்க வைக்கிறதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கான வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சூப்பரான செம்பருத்திக்கான ஒரு ஃபர்டிலைசர் தான் கொண்டு வந்திருக்கேன். செம்பருத்தின்னு இல்லை, மல்லி, ரோஸு, செம்பருத்தின்ட்டு எல்லா விதமான பூச்செடிக்கும் இந்த ஃபர்டிலைசரை நம்ம கொடுக்கலாம். இந்த ஃபர்டிலைசரை வாரத்துக்கு ஒரு வாட்டியே கொடுக்கலாம். நல்ல ரிசல்ட் கொடுக்கும், சூப்பரான எஃபெக்ட் இருக்கும். என்பிகேன்னு சொல்லக்கூடிய நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்து வந்து இதில் ரொம்ப நிறைய இருக்குது. அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் ரொம்ப எஃபெக்டிவ். வெஜிடேரியன்ஸ் ப்ளீஸ் என்னை மன்னிச்சிடுங்க. இந்த ஃபர்டிலைசர் முழுக்க முழுக்க என்வி ஃபர்டிலைசர் தான். சிலவங்க வந்துட்டு நாங்கள் வந்து சாமி படத்துக்கு பூக்கள் வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விதமான நியூட்ரியன்ஸும் இருக்கிற இந்த ஃபர்டிலைசரை கண்டிப்பாக நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு கொடுக்கலாம். அதனால் பூக்கள் நிறைய வரும், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது வந்துட்டு சாமிக்கு வைக்கலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக வைக்கலாம். ஆனால் ஒரு சிலவங்க வேண்டாம், இது நான்வெஜ் கலந்த தண்ணி வந்து சாமி படத்துக்கு வைக்கக்கூடாதுன்னு சொன்னிங்கன்னா அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இன்றைக்கி நம்ம எடுத்துருக்கிறது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா மீன் கழுவுற தண்ணி தான். மீன் நம்ம வாங்கிட்டு வந்துட்டு அந்த ஃபஸ்ட்டு அந்த தண்ணி இருக்கும் இல்லைங்களா, கழுவும் போது அந்த தண்ணி தான் முக்கியமான சத்து இருக்கிற தண்ணி. அந்த தண்ணியை ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் இப்படி சேகரித்து வச்சுக்கோங்க. அது கூட ஸ்மெல்லு வராமல் இருக்கிறதுக்காக நம்ம ஒரு ரெண்டுலேருந்து மூணு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் கூட சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நாள் நிழல் பாங்க நேரத்தில் வச்சு விட்டுருங்க, அது நல்லா ஃபர்மெண்ட் ஆகட்டும். ரெண்டு நாள் இப்போ கழித்து நீங்கள் ஒரு லிட்டர் ரெடி பண்ணியிருக்கீங்க அப்படின்னா பத்து மடங்கு தண்ணி கலந்து உங்கள் தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு, பூச்செடிங்களுக்கு கொடுத்து விடுங்க. அதுவும் செம்பருத்திக்கு கொடுத்து விடுங்க. ரொம்ப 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 எஃபெக்டிவான ஃபர்டிலைசருங்க. உண்மையிலேயே நான் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு சொல்கிறேன் பாருங்கள். இந்த மீன் கழுவுற தண்ணியில் nitrogen, potassium, phosphorus, carbon, sulphur, zinc, magnesium, potassium, பாஸ்பரஸ்ன்னு ஊர்பட்ட சத்து இருக்குங்க.
இதை வாரத்துக்கு ஒரு வாட்டி நம்ம தோட்டத்தில் இருக்கிற செடிங்களுக்கு கொடுக்கும்போது நல்ல ஒரு பூ பூக்கும், கலர் வந்து அப்படி டார்க் கலரில் சஸ்டெயின் ஆக்குங்க. அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும், மொட்டுக்கள் வச்சு பூக்கள் நிறைய வைக்கும். வேர் வளர்ச்சி ஸ்ட்ராங்காக இருக்கும். அதே மாதிரி நிறைய மொட்டுக்கள் வைக்கும். அதே மாதிரி செடியில் வந்து மஞ்சத்தன்மையில எல்லாம் வராது, பூச்சி தாக்குதல் வராது. இவ்வளவும் அதை வந்து நல்லது செய்யுங்க. இந்த மீன் கழுவுற தண்ணியில் வந்துட்டு அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்கிறதுனால புதிய துளிர்கள் எடுக்கிறது ஈஸியாக எடுக்கும். ஸோ இப்போ வந்துட்டு சப்போஸ் இந்த இது உங்களுக்கு வேண்டாம் நீங்கள் நினச்சிங்கன்னா, சப்போஸ் உங்ககிட்ட ஃபிஷ் டேங்க் இருந்துச்சுன்னு வச்சுங்க, அந்த தண்ணியை நீங்கள் கழுவிங்க இல்லைங்களா, ரெண்டு வாரத்துக்கு ஒரு முறை இல்லை வாரத்துக்கு ஒரு முறை கழுவிங்க. அந்த தண்ணியை வந்து கீழே ஊற்றிடாமல் இந்த மாதிரி செடிக்கு கொடுத்துட்டு வாங்க. அதுலேயும் இந்த மீன் கழுவுறல த இருக்கிற அதே சத்துக்கள் அந்த ஃபிஷ் டேங்க்கில் இருக்கிற தண்ணிலையும் இருக்கும். அதுலேயும் ஊர்பட்ட நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ் சத்தும் இருக்கும். ஸோ கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் இந்த ஃபர்டிலைசரை கொடுத்து பாருங்கள், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும்.
குவாலிட்டி ப்ராடக்ட்ஸுன்ற நேமில் நம்மளோட பொருட்கள் வீட்லேயே தயாரித்து ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸ் நலங்கு மாவு, சீயக்காய் பொடி, மருதாணி பொடி, செம்பருத்தி பொடி, நெல்லிக்காய் பொடி ரெடி பண்ணிருக்கோம். தலைமுடிக்கும் அதே மாதிரி முகத்துக்கும் உடம்புக்கும். அதுக்கப்புறம் நம்ம சோப்ஸும் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். எல்லாமே ஹெர்பல் சோப்ஸ் தான். அலோவேரா சோப்பு, துளசி சோப்பு, குப்பமேனி சோப்பு, இப்போ வந்துட்டு சந்தனம் சோப் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். அடுத்தது வந்து கஸ்தூரி மஞ்சள் சோப்பு, நலங்கு மாவு சோப்பு, முல்தானி மெட்டி சோப்புன்னு சோப்பு வகைகள் ரெடி பண்ணிகிட்ருக்கோம். அதே மாதிரி ஏர் ஆயில் வந்துட்டு பன்னெண்டு மூலிகை பொருட்கள் நம்ம தோட்டத்துலேருந்தே எடுத்து பன்னெண்டு மூலிகை பொருட்கள் சேர்த்துருக்கோம். கூடவே வந்து செக்கில் ஆட்டின சுத்தமான தேங்காய் எண்ணெயோட வெந்தயமும் கருஞ்சீரகமும் சேர்த்து ஏர் ஆயில் ரெடி பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு டைம் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அடுத்த முறை வாங்குவீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சுத்தமானதாகவும் தரமானதாகவும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ வேணுன்றவங்க மேலே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
Quality nursery garden channel
subscribe பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு ஒரு சின்ன கமெண்ட் கொடுங்க. அடுத்த வீடியோ எதை பற்றி போடலாம் அப்படின்றத பற்றி கமெண்ட்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள்.
Happy gardening.